இந்த ஆறு மாத கன்று வைக்கிறதுக்கும் ரெண்டு வருட கன்று வைக்கிறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்? ஒரு மாதம் ஒரு குருத்து வரும். அப்ப ரெண்டு வருடம் நீங்க வளர்த்த கன்றுல கண்டிப்பாக இருபத்தி நாலு ஓலைகள் இருக்கு. இந்த இருபத்தி நாலு ஓலைகளை உங்க தோட்டத்துல வச்சு வளர்க்கணும்னு சொன்னா ரெண்டு வருஷம் பூச்சி நோய் பராமரிப்பு, தண்ணி பாய்க்கிறது, இதெல்லாம் பார்த்தா வண்டு பிரச்சனைக்கு சின்ன கண்ணை வைக்கிறதும் வளர்ந்த கன்றுகள் வைக்கிறது நல்லது.
மறுப்பு இந்த மாதிரி பிரச்சனை.
ரெண்டாவது, சின்ன குழந்தை எப்படி வளருது வீரியம் என்பது தெரியாது. ஒரு வருடத்துக்கு பிறகுதான் வீரியத்தன்மை தெரியும். வளர்ந்த கண்ணுகளை வீரியத்தை பார்த்து ஆயிரம் கண்ணு இருந்தா நூறு கண்ணை பொறுக்கி எடுத்துட்டு வரணும். வியாபாரி எல்லா கண்ணையும் தான் கொடுக்கும். நீங்க ஒரு ஆயிரம் கண்ணு பெருசா பை போட்டு வளர்த்துருக்கு. பை போட்டு வளர்த்தா மண்ணுல சத்து எடுத்திருக்காது, பையில உள்ள சத்தை எடுத்துதான் வளர்ந்துருக்கும், பாக்கெட்டுல இருக்கிறது. அப்ப அதனுடைய விதையினுடைய வீரியம் அங்க இதுல தெரியாது. ஏன்னா இது மண்ணில இருந்து சத்துக்கள் எடுத்து வளரும். அதனாலதான் பை போட்ட கண்ணை சூஸ் பண்ண. ஆயிரத்துல எது வேகமா வளருது, தண்டு கனமா இருக்கு, பூச்சி நோய் கடிக்கல, இது வீரியம். அதை பொறுக்கிட்டு வரலாமா?
வீரியம்.